thiruvallur Arambakkam சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தில் இளைஞருக்கு தற்போது விசாரணை நிறைவு பெற்ற நிலையில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த அழைத்து செல்லப்படுகிறார். இளைஞருக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொண்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த போலீசார் திட்டமிட்டிருக்கிறார்கள். மேலும் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சாலமன். சாலமன், வணக்கம். தற்போது இளைஞர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட அழைத்து செல்லும் நிலையில் இது தொடர்பான முழு தகவல்களை சொல்லுங்க.
திருவள்ளூர் மாவட்ட அலு மாவட்டத்துல சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்குல நேற்று சூலூர்பேட்டை ரயில் நிலையத்துல வைத்து வடமாநில நபர் ஒருவரை கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட அவரிடம் தீவிர விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக அசாம் மாநிலத்தை சேர்ந்தவர் என்பது முதற்கட்ட விசாரணையில தெரிய வந்ததை அடுத்து நேற்று அளவுக்கு அதிகமான மது போதையில அந்த நபர் இருந்ததால போலீசார் இன்று காலை அவர் போதை தெளிந்தவுடன் தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். குறிப்பாக இவர் அங்க இருக்கக்கூடிய தாபால ஒருவர் ஒன்னு வேலை பார்ப்பதால அவர் அவர் அங்கிருந்து ரயில் மூலமாக வந்து தான் இந்த சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு அதன் பின்பாக இவர் தப்பி சென்று இருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. இந்த நபர் மதுபோதைக்கு மிகவும் அடிக்டானவர் என்பதும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்ததை அடுத்து சுமார் பதினஞ்சு நேரமாக அவரை கவரப்பேட்டை காவல் நிலையத்தில் வைத்து தீவிர விசாரணை நிகழ்த்தி வந்தனர். தற்போது விசாரணை நிறைவடைந்த பின்னர் அவரை வந்து அரசு மருத்துவமனைக்கு பரிசோதனைக்காக அழைத்து செல்கின்றனர். அதன் பின்பாக அவரை வந்து அங்கிருக்கக்கூடிய நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தப்பட்டு அவர் வந்து நீதிமன்ற காவலில் அடைக்கப்படுவார் என போலீசார் தரப்புல ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. தற்போது அவரை கவரப்பேட்டை காவல் நிலையத்திலிருந்து முழு போலீஸ் பாதுகாப்போடு, அதாவது மூடி முகமூடி அவரது முகத்தை மூடிக்கொண்டு அவரை போலீசார் பலத்த போலீஸ் பாதுகாப்போடு தற்போது வேனில் ஏற்றி அழைத்து செல்கின்றனர். தற்போது நாம் அதனைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்போது அவரை கைது செய்து தற்போது அவரை அழைத்து செல்கின்றனர். மீண்டும் அவரை போலீஸ் காவலில் எடுக்க திட்டமிட்டிருப்பதாகவும் ஒரு தகவலான தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர் எப்படி அங்க ரயில் ரயிலில் இருந்து எப்படி இங்கே வந்தார், ஏற்கனவே நோட்டமிட்டுத்தான் இவர் இந்த சிறுமியை வந்து பார்த்து அதன் பின்பாகத்தான் பாலியல் வன்கொடுமை செய்தாரா உள்ளிட்ட பல்வேறு தகவல்களானது அந்த Custody நிறைவடைந்த பின்னரே தெரிய வரும் என போலீசார் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருந்தனர். இருப்பினும் பெயரை கூட சொல்லாமல் போலீசார் மௌனம் காக்கின்றனர். இதன் பின்பாகத்தான் ஒரு ஒரு தகவலும் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. போலீசார் வந்து பலத்த போலீஸ் பாதுகாப்பு, அதோடு மீடியா வந்து புகைப்படமே எடுக்கக்கூடாது என்பதற்காக பலத்த போலீஸ் பாதுகாப்போடு வேனை முன்பாக வைத்து அதன் பின்பாக காரை வைத்து தான் தற்போது அழைத்து செல்கின்றனர். இதனை இதன் பின்பாக அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அவர் பரிசோதனை செய்த பின் தான் அதன் பின்பாக Custody எடுப்பார்களா இல்லையா என்பது குறித்தான தகவல்.
தகவல்களுக்கு நன்றி சாலமன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.